வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
எளிய முறையில் பலன் சொல்லும் பிருகு நந்தி நாடி ஜோதிட வகுப்பு. நாடி ஜோதிடமும் கிரக சேர்க்கையும்.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் வகுப்பு ஆரம்பமாகின்றது. தினசரி ஏழு பத்து மணி முதல் ஒன்பது பத்து மணி வரை வகுப்பு நடைபெறுகின்றது.
பயிற்சி கட்டணம் ரூபாய் நான்காயிரத்தி இருநூறு மட்டுமே.
ஞாயிறு விடுமுறை பதினாறு நாட்கள் தொடர் வகுப்பு. வகுப்பின் தேவையை பொறுத்து நாட்கள் நீட்டிப்பு செய்யப்படும்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: கிரக விதிகள், கிரகங்களின் பகை நட்பு விவரங்கள்,
கிரக உறவுகள், பனிரெண்டு ராசிகளில் கிரகங்கள் நிற்கும் பலன்கள்,
கிரகத்தோடு கிரக சேர்க்கை பலன்கள்,
கோச்சார சனி ராகு கேது பலன்கள்,
லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆகும் அமைப்புகள் மற்றும் வீடு வாகனம் அமையும் அமைப்புகள், இவைகள் நடக்கும் காலநிலைகள் அறிதல்,
பூமி அமைப்புகள் மற்றும் இவைகள் நடக்கும் காலநிலையை அறிதல்,
கடன்கள், விபத்துக்கள், நோய்கள் ஏற்படும் அமைப்புகள் மற்றும் இவைகள் நடக்கும் காலநிலைகளை அறிதல்,
பெண்கள் ருது ஆகும் கிரக கால அமைப்புகள்,
கிரகங்கள் அமைத்து தரும் கல்வி அமைப்புகள், ஆர்ட்ஸ், எம்பிபிஎஸ், பிஇ.
கிரகங்கள் அமைத்து தரும் தொழில் அமைப்புகள், அரசு வேலையா தனியார் வேலையா,
திருமண பொருத்தத்தில் கிரக பொருத்தம் சூட்சமங்கள் மற்றும் திருமணம் நடக்கும் காலங்களை அறிதல்,
ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தாரமா இரு தாரமா பல தாரமா என காணும் சூட்சமங்கள்,
கிரக சூட்சமங்களில் குழந்தை கருத்தரிக்கும் காலநிலைகள் மற்றும் குழந்தை ஆணா பெண்ணா என அறிதல்,
பாலரிஸ்ட் தோஷ விளக்கங்கள் மற்றும் மரணம் மற்றும் ஆயுள் கண்டம் ஏற்படும் அமைப்புகளை பற்றி காணுதல்,
தோஷங்கள் பரிகாரங்கள் பற்றி அறிதல்,
ஒன்பது கிரக சேர்க்கைக்கும் தனித்தனி பலன்கள் எடுப்பது எப்படி.
ஒவ்வொரு நாளும் வீடியோ பதிவு செய்யப்பட்டு ரகசிய குறியீடுகள் மூலம் தரப்படும். பயிற்சி முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும்.
வகுப்பு ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம்.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள். செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு.